Hello friends, welcome to S N Learning. நாம் இப்போ பார்க்க போகிறது பாராக்கடி. பாராக்கடி அப்படின்னா தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள். இதுதான் வியஞ்சன். வியஞ்சன் அப்படின்னா தமிழில் மெய் எழுத்துக்கள், இங்கிலீஷில் கான்சனன்ட்ஸ். இதோட ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெட்டர்ஸ் நாம இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிமைனிங் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வேற வீடியோவில் பார்க்க போகிறோம். Because இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நான் ஒன் பை ஒன்னாக எல்லா வீடியோவும் நான் அட்டாச் பண்ணுறேன். க, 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 ஞ. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் க ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தமிழில் இந்த க மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கக்கு நம்ம வந்து கடல், கண், கரடி, ஸோ இதே மாதிரி லெட்டர்ஸ் எல்லாமே இந்த க தான் வரும். ஆனால் சில லெட்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறது கணம், குணம், கிரி, கண், கணேஷ், கிட்டார், கீதம். ஸோ இதே மாதிரி லெட்டர்ஸ்க்குமே நம்ம வந்து இந்த க தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப கக்கும் கக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஹிந்திலையும் கக்கும் கக்கும் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ பார்த்தோம்னா இது வந்து க, இது வந்து க. இந்த கடல், இந்த கல நான் சொன்ன மாதிரி கடல், கண், கரடி வரும். ஆனால் இதில் வந்து கண், கிரி, கணேஷ், கீதம் எல்லாத்துக்குமே இந்த க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கக்கும் இந்த கக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதோட நம்ம வந்து டீட்டெயில்ஸ் லெட்டர் கக்கா, ககா, கக்கா. ஸோ இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லைனில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த ஸ்லைடில் பாராக்கடியான கக்கா கிக்கியோட தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபுல் பிகினர் ஃப்ரெண்ட்லி வீடியோ. இதில் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்காண்டி நான் ஸ்வர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்வர் அப்படின்னா தமிழில் உயிர் எழுத்துக்கள், இங்கிலீஷில் வவல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த க வந்து வியஞ்சன் அப்படின்னா மெய் எழுத்துக்கள், இங்கிலீஷில் கான்சனன்ட்ஸ். ஸோ இந்த மெய் எழுத்துக்கள் ப்ளஸ் உயிர் எழுத்துக்களோட வச்சு நம்ம வந்து பாராக்கடியான உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்க போகிறோம். இதை எப்படி படிக்கலாம்னா க பிளஸ் அ க, க பிளஸ் ஆ கா, க பிளஸ் இ கி, க பிளஸ் இ கி, க பிளஸ் உ கு, க பிளஸ் உ கு, க பிளஸ் ஏ கே, க பிளஸ் ஐ கை, க பிளஸ் ஓ கோ, க பிளஸ் ஔ கௌ, க பிளஸ் அன் கண், க பிளஸ் அஹ கஹ. நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் க.
க பிளஸ் அ க, க பிளஸ் ஆ கா, க பிளஸ் இ கி, க பிளஸ் இ கி, க பிளஸ் உ கு, க பிளஸ் உ கு, க பிளஸ் ஏ கே, க பிளஸ் ஐ கை, க பிளஸ் ஓ கோ, க பிளஸ் ஔ கௌ, க பிளஸ் அம் கம், க பிளஸ் அஹ கஹ.
நெக்ஸ்ட் க, க பிளஸ் அ க, க பிளஸ் ஆ கா, க பிளஸ் இ கி, க பிளஸ் இ கி, க பிளஸ் உ கு, க பிளஸ் உ கு, க பிளஸ் ஏ கே, க பிளஸ் ஐ கை, க பிளஸ் ஓ கோ, க பிளஸ் ஔ கௌ, க பிளஸ் அம் கம், க பிளஸ் அஹ கஹ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஹ. இது வந்து இக் பிளஸ் ஹ. இக்குங்கிறது வந்து சைலண்டா வரும். க க க பிளஸ் அ க, க பிளஸ் ஆ க, க பிளஸ் இ கி, க பிளஸ் இ கி, க பிளஸ் உ கு, க பிளஸ் உ கு, க பிளஸ் ஏ கே, க பிளஸ் ஐ கை, க பிளஸ் ஓ கோ, க பிளஸ் ஔ கௌ, க பிளஸ் அம் கம், க பிளஸ் அஹ கஹ.
ஞ, ஞ பிளஸ் அ ஞ, ஞ பிளஸ் ஆ ஞா, ஞ பிளஸ் இ ஞி, ஞ பிளஸ் இ ஞி, ஞ பிளஸ் உ ஞு, ஞ பிளஸ் உ ஞு, ஞ பிளஸ் ஏ ஞே, ஞ பிளஸ் ஐ ஞாய், ஞ பிளஸ் ஓ ஞோ, ஞ பிளஸ் ஔ ஞௌ, ஞ பிளஸ் அம் ஞ, ஞ பிளஸ் அஹ ஞஹ.
இதோட கண்டினியூட்டி வீடியோவை நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.